Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, நாம் அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான நாளுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை. 2024 ஆடி மாதமானது முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பு தான். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு கூழ் வார்க்கக்கூடிய விழாவாக கொண்டாடப்படும். ஆடியில் வரக்கூடிய கடைசி ஞாயிறு நாளை ஞாயிறு. ஸோ நாளைய இந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாளாக இதனால் கருதப்படுது. இந்த நாளில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வழிபாடு வேணாலும் செய்யலாம். அம்மனை நினைத்து நாம் கூழ் வார்க்கக்கூடிய விஷயம் செய்தாலும் சரி, இல்லை அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை வழிபாடு செய்தாலும் சரி, ஆடி ஞாயிறில் நாளை நாள் என்ன வழிபாடு செய்தாலும் சகல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நாளை நாள் முக்கியமான திதிகள்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது. ஆடி ஞாயிறு மட்டும்தான், அதுதான் ஸ்பெஷல் நாளை நாளுக்கு. நாளை ஆடி ஞாயிறை அம்மன் வழிபாடாக வந்து செய்து முடிச்சிருங்க. நாளைய இந்த முக்கியமான ஆடி ஞாயிறில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக இப்போ நான் இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டாகும். நாளை நாள் அரசு தொடர்பான காரியங்கள் எது வேணாலும் செய்யலாம். நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்ட் அப்படிலாம் வந்து பார்க்காம அரசு தொடர்பாக ஏதாவது காரியங்கள் வேணும்னா அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. ஒரு பேப்பர் எழுதுறது, இல்லை ஒருத்தரை பார்க்கறது, இந்த மாதிரி எந்த விஷயம் நாளை நாள் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க. நாளை நாள் அரசு தொடர்பாக உங்கள் ராசிக்காரங்க எந்த காரியங்கள் செய்தாலும் அது அனுகூலமாக முடியும். அதாவது அனுகூலத்தில் போய் முடியும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அனுகூலமான ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. காரணம், கிரகநிலைகள் நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் கல்வி பணிகளில் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் முன்னேற்றமான வாய்ப்புகள் நாளை நாள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த முன்னேற்றமான வாய்ப்புகள் இருக்கும்போதே நாம் யூஸ் பண்ணிக்கிட்டாதான், ஏன்னா அதிர்ஷ்டம் நம்ம இருக்கும்போது நம்ம அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொண்டாதான், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் நாளை நாள் படிப்படியாக குறையும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு செல்வ நிலை அதிகமாக இருக்கும். அந்த செல்வ நிலை அதிகமாக இருக்கும்போது கடன் பிரச்சனை அடைக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக படிப்படியாக நாளை நாள் உங்களுடைய பிரச்சனை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத சில செலவுகள் வந்து வரும். அந்த எதிர்பார்க்காத செலவுகள் வரும்போது அதை நினச்சி பயப்பட வேண்டாம். அந்த நெருக்கடியை எப்படி சமாளிக்கணுமோ அந்த சமாளிக்கிறத வந்து கொண்டு வாங்க. உங்களுக்குள்ள அந்த திறமை இருக்குது, அந்த திறமையை வெளிக்கொண்டு வாங்க. அப்புறம் நாளை நாள் மனதிற்கு பிடித்த பொருட்கள் வாங்குறதாக இருந்தீங்கன்னா வாங்கி மகிழலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மனதிற்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். நாளை நாள் உங்கள் மனதுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யறதுக்கு உண்டான சுதந்திரமான நாள் தான் நாளை நாள். அப்புறம் உத்தியோகத்தில் கூட இருந்து வந்த பொறுப்புகள் உங்களுக்கு நாளை நாள் குறையும். உத்தியோகத்தில் நாளை நாள் ஈஸியாக உங்களுக்கு எல்லா வேலைகளும் நடக்கும். அப்புறம் தொழில் ரீதியாக கூட நாளை நாள் பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். ஸோ தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்கிறதா இருந்தால் தாராளமாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 7. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுகூலம் பிறக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நெருக்கடி ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். அதனால் நட்சத்திரர் வாரியாக நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்பதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு நாளை நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீதம் இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உயர் அதிகாரிகளால் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். இழுப்பறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிக்க முடியும். ஆரோக்கிய சார்ந்த செயல்களை சிந்தித்து செயல்படணும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டு மறையும். புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கு சிந்தனை மேம்படும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். உயர்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. தவறிப்போன சில பொருட்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகளை கலந்து ஆலோசனை முடிவெடுக்கணும். புதிய நபர்கள் ஆதரவு மூலம் நட்பு வட்டம் விரிவடையும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு மேம்படும். பிரபலமானவர்கள் அறிமுகம் மூலம் மாற்றம் ஏற்படும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு அமையும்.
உரிமையோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க நாளை நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. பணிபுரியக்கூடிய இடத்துல சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். பாக பிரிவினை தொடர்பான செயல்களில் விவேக வேண்டும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனை மேம்படும். அன்பு வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. பழக்க வழக்க தொடர்பான விஷயங்களை சில மாற்றம் ஏற்படும். மனதில் தேவையற்ற வித்தியாசமான எண்ணம் அதிகரிக்கும். உடல் உழைப்பிற்கேற்ப முன்னேற்றங்கள் உண்டாகும். மனதில் கற்பனை சிந்தனை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களை மாற்றம் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். மறந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு அமையும். போட்டி நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். நண்பர்களோட சூழ்நிலைக்கேற்ப நடந்து கொள்ளும். அரசு பணிகளில் இருந்து வந்து தாமத குறையும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். போட்டிகளை ஈடுபட்டு மனமகிழலாம். கால்நடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஜெயின் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மறைமுகமான செயல்களில் சிந்தித்து செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லும். உணவு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வமானது அதிகரிக்கும். அதே போல் ரசனையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான நன்மை நிறைந்த நாளாக அமையும். ஸோ நாளைய நன்மை நிறைந்த நாளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக துலா ராசி. புதிய நபர்களுடைய அறிமுகம் மூலம் மாற்றம் பிறக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு அமையும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழலாம். தன வருவாயில் இருந்தது இழுப்பறி குறையும். உங்களை பற்றிய கண்ணோட்டத்தில் மாற்றம் ஏற்படும். உத்தியோக பணிகளை புதிய வாய்ப்பு கிடைக்கும். பகை விலகக்கூடிய நாள். நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உடன் பிறந்தவங்களோட விட்டு கொடுத்து செல்லும். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளும். தந்திரமான சில விஷயங்கள் மூலம் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திறமைக்குண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். ஆடம்பரமான சில செலவுகள் மூலம் நெருக்கடி உண்டாகும். இன்ப நிறைந்த நாள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகர ராசி. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்தது குழப்ப விலகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான நிகழ்ச்சி கைகூடும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். பெருமை நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக கும்பராசி. தொழில் சார்ந்த திட்டங்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். குழப்பங்கள்ல இருந்து வந்து தெளிவு பிறக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். சமூக பணிகளை புதிய வாய்ப்பு கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். கால்நடை வளர்ப்பு பணிகளை ஆதாயம் அடைவீங்க. மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. புதிய நபர்களோட தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். உத்தியோகத்தில் முயற்சிக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பணிகளை நுணுக்கங்களை அறிந்து கொள்ளும். உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவாங்க. வாழ்க்கை துணையில் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். விவேக வேண்டிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னாவே போதும், எல்லா வீடியோவுமே நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.